நீங்க யார் அதை சொல்றதுக்கு? எனக்கு தெரியும் நான் இங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த சொசைட்டில நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நாலு பேர் நீங்க தான்.
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. காலையிலேயே பிக் பாஸ் வீட்டு உள்ள தரமான ஒரு மேட்டரை கொளுத்தி போட்டிருக்காப்ல. அதாவது நேத்து wild card கண்டஸ்டன்ட் வந்து பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் எல்லாம் வச்சு செஞ்சாங்களே, இப்போ பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ்க்கு ஒரு வாய்ப்பு. அதாவது wild card கண்டஸ்டன்ட பத்தி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் கிட்ட கேட்கும் போது ஒருத்தர் ஒருத்தரும் நம்ம wild card கண்டஸ்டன்ட பத்தி கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க போல. அதுல முதல்ல நம்ம VJ Parvathy அவர்கள் தான் தரமான ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காங்க. அது என்னன்றத ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அது முன்னாடி சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே VJ Parvathy வந்து பிரஜன் மற்றும் சாண்ட்ரா அவர்கள் தான் சொல்றாங்க. என்ன இவர் உள்ள வந்த உடனே இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுலாம் சொன்னாரு, ஆனா இவரு எங்க பெட்ரூம்ல வந்துட்டு கொசு அடிக்கிற மாதிரி எங்களை வந்து மார்க் பண்றாரு அப்படின்ற மாதிரி அங்க ஒரு புகாரை வந்து நம்ம பிரஜன் அவர்கள் மேல வச்சாங்க. நெக்ஸ்ட் திவ்யா அவர்கள்கிட்ட வந்தாங்க. திவ்யா அவர்கள் நேற்று உள்ள வரும்போது நீங்க பண்ணதெல்லாம் நாங்க வெளியே இருந்து பாத்துட்டு தான் வந்திருக்கோம், பாக்குற மாதிரி இல்ல அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை சொல்றதுக்கு அவங்க யாரு அப்படின்ற மாதிரி திவ்யா அவர்களையும் கொஸ்டின் பண்ணிருந்தாங்க. நெக்ஸ்ட் அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க பாருங்க, அதான் இங்க ஹைலைட். எனக்கு தெரியும் நாங்க என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இந்த சொசைட்டில நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களா, அந்த நாலு பேர் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு பேரையும் வச்சு செஞ்சிருந்தாங்க VJ Parvathy. இங்க இது அல்டிமேட்டா தான் இருந்தது. ஏன்னா VJ Parvathy வந்து பிக் பாஸ் ஹவுஸ்ல வந்து ஒரு நாலு வாரமா இருந்துட்டு இருக்காங்க. இப்பதான் wild card கண்டஸ்டன்ட் உள்ள வந்திருக்காங்க. சோ wild card கண்டஸ்டன்ட் வந்த உடனே விஜே பார்வதிக்கு சரியான சண்டையை மூட்டி விட்டாங்க விஜே பார்வதிக்கும் கமருதீனுக்கும். ஓகேவா, நேத்து ஃபுல்லா இந்த விஷயம் வந்து பத்திட்டு இருந்தது. நிறைய விஷயத்தை வந்து லைவ்லயே கட் பண்ணாங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம், அதாவது ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற விஷயம், அது வந்து கொஞ்சம் சென்சிட்டிவா வெளியே போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சேனல் சைட்ல இருந்து நிறைய விஷயத்தை கட் பண்ணிருந்தாங்க. அதை தான் வந்து இங்க மென்ஷன் பண்றாங்க. VJ Parvathy அந்த காண்டெல்லாம் எடுத்துன்னு வந்துதான் இங்க வந்து இந்த நாலு பேர், அந்த நாலு விதமா பேசுற நாலு பேர் இவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணாங்க. VJ பார்வதிக்கு வன்மம் இருக்கிறதுன்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு நேற்று வச்சு செஞ்சாங்க wild card கண்டஸ்டன்ட். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்டம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. யாரு யாரை வந்து டார்கெட் பண்ண போறாங்க, அது மட்டும் இல்ல டாஸ்க்ல எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்றதெல்லாம் இதுக்கப்புறமா இதுக்கப்புறம் தான் மக்களை தெரிய வரும். ஆனா இன்னைக்கு டாஸ்க் வெயிட்டா ஆரம்பிக்க போதுன்னு நினைக்கிறேன். அந்த ஹோட்டல் டாஸ்க் தான் வந்து வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதை பொறுத்திருந்து தான் மக்களை பார்க்கணும். அது VJ Parvathy இவங்க நாலு பேரை பத்தி ஒரு விஷயம் சொன்னாங்களே, அது வந்து கரெக்டா இல்ல தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுட்டு அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.